ஓவரி கருப்பை முட்டை அது நிறைய டைப்க்கு கட்டி இருக்கும். சின்ன வயசுக்கு கூட வரலாம், வயசானாக்க கூட ஓவரி சம்பந்தக்கு கட்டி வரலாம். பட் ஓவரி ஆப்ரேஷன் பண்ணும்போதே ஒரே ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிரின்சிபல் இருக்கு, இந்த கட்டி உடையாம எடுக்கணும். ஒரு வாட்டி இதை கட்டி உடைஞ்சிச்சு அதுக்குள்ள லிக்விட் அதுக்குள்ள என்னென்ன இருக்கு வெளியில வந்தா பை சான்ஸ் அதுக்குள்ள கேன்சர் இருக்கும். ஸ்டேஜ் ஒன்ல இருந்து ஸ்டேஜ் த்ரீ வரைக்கும் மாறும். ஸோ இதை ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கு. நம்ம எப்போவுமே இதுக்கு ஆப்ரேஷன் பற்றி பிளான் பண்ணுறோம், உங்களுக்கு டாக்டர் அட்வைஸ் பண்ணால் அதான் மாதிரி கண்டிப்பாக போகணும். சில பேர் என்ன சொல்றாங்க, இதை நமக்கு மட்டும் லேப்ரோஸ்கோபிக் ஆப்ரேஷன் தான் வேணும், சின்ன ஹோட்டலில் தான் ஆப்ரேஷன் வேணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓவரியோட கட்டி சில டைம்ல லேப்ரோஸ்கோபிக் ஆப்ரேஷன்ல எடுக்க முடியாது. Because இதை உடையாம வெளியில எடுக்க முடியாது. ஸோ அந்த டாக்டர் யார் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க ஓவரியன் கேன்சர் இல்லை ஓவரி ட்ரீட்மெண்ட் பற்றி அவங்களுக்கு தான் இதை டெக்னிக் தெரியும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு, என்ன பண்ணணும், எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எங்கே போகணும். அதுக்காக நம்ம ஒரு ஹெல்ப்லைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை பேர் இருக்கு helping ovarian cancer patients everyday HOPE. இந்த ஹெல்ப்லைன்லேயே நீங்கள் நம்மக்கிட்ட அட்வைஸ் வாங்கிக்கலாம். நம்ம ஹாஸ்பிட்டலில் நானே இருக்கேன், டாக்டர் அருணா பிரபு இருக்கும். ஓவரி சம்மந்த்க்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க.
நாற்பத்தி ஐந்து வயது கடந்த பெண்களா நீங்கள்? கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள். கருப்பை புற்றுநோய் அறுவை சிகிச்சைகளில் அதிக சதவிகித வெற்றி. இன்றே உங்கள் கர்ப்பப்பையை ஸ்கேன் செய்திடுங்கள். தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.